வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் கொஞ்சம் சென்சிட்டிவ், ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நம்மில் பல பேர் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில கேட்க தயங்குற ஒரு விஷயம் தாம்பத்தியம். ஆமாங்க, கணவன் மனைவி உறவுல இருக்கிற சந்தேகங்கள், கேள்விகள் பத்தி தான் இன்னைக்கு வெளிப்படையா பேச போறோம். இது ஒரு கேள்வி பதில் செஷன் மாதிரி இருக்க போகுது. நீங்க தயாரா? சரி, முதல் கேள்வி. நிறைய பேர் மனசுல இருக்கிற ஒரு பொதுவான சந்தேகம், எங்களுக்குள்ள நெருக்கம் குறைஞ்ச மாதிரி இருக்கு, இது இயல்பாட்டு? நிச்சயமா இயல்புதாங்க. கல்யாணமான புதுசுல இருக்கிற அந்த ஆர்வம், அந்த நெருக்கம் வருஷங்கள் போக போக கொஞ்சம் குறையறது சகஜம்தான். ஏன்னா நம்ம வாழ்க்கை முறையே மாறிடுது. வேலைப்பளு, குழந்தைகள், குடும்ப பொறுப்புகள்னு பல விஷயங்கள் நம்ம கவனத்தை சிதறடிக்குது. இதுக்காக கவலைப்பட தேவையில்லை. முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இடைவெளியை நாம எப்படி சரி செய்யறோங்கிறது தான். ஒரு சின்ன கட்டிப்பிடி, ஒரு முத்தம், இல்லைன்னா சும்மா கைகளை பிடிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் பேசுறது கூட உங்க உறவுல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். அடுத்ததா இன்னொரு முக்கியமான கேள்வி. தாம்பத்திய உறவுல திருப்தி இல்லைன்னா அதை எப்படி என் துணைக்கிட்ட சொல்றது? அவங்க தப்பா எடுத்துப்பாங்களோன்னு பயமா இருக்கு. இது ரொம்பவே நியாயமான பயம். ஆனா பேசாம இருக்கிறது பெரிய தப்பு. இதை எப்படி சரியா பேசலாம்னா, ஒரு நல்ல மனநிலையில ரெண்டு பேரும் ரிலாக்ஸா இருக்கிற நேரமா பார்த்து பேசுங்க. உங்க மேல தப்புன்னு குற்றம் சாட்டுற மாதிரி பேசாம, நாம ரெண்டு பேரும் இன்னும் சந்தோஷமா இருக்கலாம், இன்னும் நெருக்கமா இருக்கலாம்னு எனக்கு தோணுது அப்படின்னு உங்க உணர்வுகளை பகிர்ந்துக்கோங்க. உங்க துணைக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு வெளிப்படையா பேசுறதுல தப்பே இல்லை. புரிதலோட பேசினா உங்க துணை நிச்சயமா அதை சரியா எடுத்துப்பாங்க. அடுத்தது, தாம்பத்திய உறவு எவ்வளவு முறை இருக்கணும்? இதுக்கு ஏதாவது கணக்கு இருக்கா? இதுக்கு பதில் ரொம்ப சிம்பிள். இதுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது. வாரத்துக்கு ஒரு முறையா, மாசத்துக்கு ரெண்டு முறையாங்கிறது முக்கியம் இல்ல. ரெண்டு பேரும் மனதளவுலையும் உடலளவுலையும் எப்போ சந்தோஷமா விருப்பப்பட்டு இணைந்திருக்கிறீர்களோ அதுதான் சரியான கணக்கு. மத்தவங்களோட உங்களை ஒப்பிட்டு பார்க்காதீங்க. ஒவ்வொரு தம்பதியோட சூழலும் தேவைகளும் வேற வேற. உங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான புரிதலும் சந்தோஷமும் தான் முக்கியம். கடைசியா, உடல் சோர்வு, மன அழுத்தம் தாம்பத்திய வாழ்க்கையை பாதிக்குதா? நிச்சயமா பாதிக்கும். ஒரு நாள் முழுக்க வேலை செஞ்சுட்டு டயர்டா வீட்டுக்கு வரும்போது உடலுறவு பத்தி நினைக்கிறதுக்கே தோணாது. இது ரொம்ப இயல்பு. இந்த மாதிரி நேரங்கள்ல உங்க துணைக்கு நீங்க ஆதரவா இருக்கணும். அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு, பரவாயில்ல நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்றது கூட ஒரு விதமான அன்புதான். உடல் உறவு மட்டும்தான் தாம்பத்தியம்னு நினைக்காதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்கிறதும் கஷ்டமான நேரத்துல புரிஞ்சு நடந்துக்கிறதும் கூட தாம்பத்தியத்தோட ஒரு பகுதிதான். நண்பர்களே, தாம்பத்தியம்ங்கிறது வெறும் உடல் சம்பந்தப்பட்டது இல்லை. அது மனங்களின் இணைப்பு, வெளிப்படையான பேச்சு, பரஸ்பர மரியாதை, சின்ன சின்ன அன்பின் வெளிப்பாடுகள். இது எல்லாம் இருந்தா உங்க தாம்பத்திய வாழ்க்கை எப்பவுமே வசந்த காலமாதான் இருக்கும். தயக்கங்களை தூக்கி எறிஞ்சிட்டு உங்க துணையோட பேசுங்க. வாழ்க்கை அழகாகும். நன்றி.